நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
வருங்கால முதல்வர் எங்கள் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தருமபுரி மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக எஸ்ஐஆரை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இன்றைக்கு எஸ்ஐஆரில் உள்ள அவலங்களை எடுத்துரைக்க இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் பெண்களும் மகளிர்களும் திரண்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அவர்களுக்கு என்னுடைய முதற்கட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் வாழ்வாதாரத்தில் தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நேரத்தை ஒதுக்கி மக்களின் வாக்குரிமை பறிக்கும் விதமாக இந்த எஸ்ஐஆர் எனும் கொடிய அரசு மக்களின் விரோத எதிர்ப்பை அறிவித்து ஏழை எளிய மக்களை நசுக்கும் வகையில், அவர்களின் வாக்குரிமை பறிக்கும் வகையில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து தமிழகத்திலே மக்கள் உரிமை பறிக்க முயற்சிக்கும் தேர்தல் ஆணையத்தையும் மத்திய அரசையும் கண்டிப்பதோடு, நமது முதல்வர்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? தமிழகத்தில் எஸ்ஐஆரை உள்ளே நுழைய விட மாட்டோம் என்று கூறினார். இது எப்படி வந்தது என்பதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மக்களிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற கடமை அவருக்கு உள்ளது. மக்களை எப்படி வேண்டுமானாலும் மடைமாற்றி விடலாம் என்ற ஒரே ஒற்றை நம்பிக்கையோடு அவர்கள் மறைமுகமாக இந்த எஸ்ஐஆரை ஆதரித்து கொண்டு மக்கள் மத்தியில் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று ஒரு வேஷத்தை போட்டுக்கொண்டு மக்களை நம்ப வைத்து கொண்டிருக்கும் திமுக அரசை எங்கள் தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் உள்ள வரையில் இனி வருங்கால காலங்களில் நீங்கள் எத்தனை வேஷங்கள் போட்டுக்கொண்டு மத்திய அரசோடு கூட்டு சேர்ந்து இது போன்ற நாடகங்களை நடத்தினாலும் உங்கள் முகத்திரையை எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கிழித்தெறிவார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம்.
எங்கள் தளபதியின் ஆணைக்கிணங்க எங்களுடைய தொண்டர்களும் தோழர்களும் இன்று முதல் இந்த SIR பணியை தீவிரமாக வீடு வீடாக சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழகத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாக்குரிமையும் காப்பாற்றுவார்கள் என்று எங்கள் தளபதி உத்தரவின் பேரில் தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக இன்று முதல் களப்பணியை நாங்கள் தொடங்குவோம் என்று எங்கள் தளபதி ஆணைக்கிணங்க இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக கோடான நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் SIR-ஐயும் தேர்தல் ஆணையத்தையும் மத்திய அரசையும் மாநில அரசையும் மாவட்டத்தின் சார்பாகவும் எங்கள் தளபதி சார்பாகவும் மீண்டும் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.